மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை இனிமையாக இருக்கிறதுக்கான காலம் வந்துருச்சுங்க. வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டும் பார்த்து கசப்பை மட்டும் உணவாக சாப்பிட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலமாக இருக்குதுங்க. மிதுன ராசிக்காரர்கள் மீண்டு எழும் நேரம் இது வந்துருச்சு. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்களோட கால நிலவரம் நல்லா மாறுதுங்க. கிரகம் நல்ல இடத்துக்கு வருது, ஒன்று ஒன்றும் நல்ல இடத்துல வருது. தொழில் ஸ்தானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. பதவி உயர்வு ஏற்படுங்க. பதவி ஸ்தானமும் நல்லா இருக்குதுங்க. பணம், பதவி உயர்வு, தொழில் விருத்தி எல்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு மாற்றம் நிச்சயமா உண்டாகிறதுக்கான காலம் வந்துருச்சுங்க. கடந்து வந்த பாதை வேணா கஷ்டமான பாதையா இருக்கலாம், கவலைப்பட்ட கா பாதையா இருக்கலாம். கலங்கி நின்று இருப்பீங்க. எத்தனையோ வாட்டி நீங்க என்னன்னா கலங்கி நின்று இருப்பீங்க. என்னடா இது, என் பிரச்சனையை சொல்றதுக்கு ஒரு ஆள் இல்லையே, என் பிரச்சனையை காது கொடுத்து கேட்க ஆள் இல்லையே, விழுந்துட்டேன், என்னை கை தூக்கி விடாம இருக்கிறாங்களே, என்னை பார்த்து ஏளனம் பண்றாங்களே, என்னை அசிங்கமா பேசுறாங்களே, என்னை யாருமே ஒரு பொருட்டா மதிக்கலையே, நான் என்ன பண்ணிட்டேன், எல்லாருக்கும் நல்லது தானே நினைச்சேன், சந்தோஷமா தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனால் யாரும் மற்றவங்க உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. இன்னைய வரைக்கும் உங்களோட கஷ்டத்தில் அவங்க சந்தோஷமா இருந்திருக்கிறாங்க, குளிர் காஞ்சிருக்காங்க. நீங்கள் ஏற்பட்ட உங்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி கூட உங்களால் சொல்ல முடியாது. அவங்களால தான் உங்களுக்கு பிரச்சனையே ஏற்பட்டிருக்கும். பின்ன மிதுன ராசிக்காரர்கள் எந்த பிரச்சனைக்கு போவீங்க? எந்த பிரச்சனைக்குமே போக மாட்டீங்க. அவ்வளோ நல்லவங்க நீங்கள்லாம். ஆனால் உங்களை தேடி வருவாங்க பார்த்தீங்களா, அவங்க உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து அவங்க செய்த தப்பை உங்கள் தலையில் வச்சுட்டு அவங்க எடையா போய் நின்று இருப்பாங்க. மற்றவங்க உங்களை கேவலப்படுத்துறதை பார்த்து அவங்க தனியாக ரசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பாவே நிறைய பேர் வச்சுட்டு திரியிறாங்க. அவங்க கிட்ட நம்ம மாட்டாமையும் இருக்க முடியாது. நமக்கு நேரம் காலம் மாட்டிக்குவோம். என்னதான் நம்ம நல்லவங்களா இருந்தாலும் சில இடத்துல நமக்கே தெரியாமல் நடக்கக்கூடிய தவறுகளுக்கு நாம துணை போயிடுறோம். இதனால் மாட்டிக்கிற பிரச்சனையை தான் நிறைய சந்திச்சிருப்பீங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. வலியை தாங்கி தாங்கி உங்களால் இப்போ மறுத்து கூட போயிருக்கலாம். மனசு வலிக்க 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 அவ்வளோ தூரம் திருப்பி திருப்பி நடந்திருக்கும். கடவுள் இருக்கிறானா இல்லையான்னு கூட கேள்வி கேட்டிருப்பீங்க. கடவுளை திட்டியிருப்பீங்க. நிச்சயமாக கடவுள் உங்கள் பக்கம்தாங்க இருக்கிறாரு. அவர் உங்களுக்கு நல்லது தான் செஞ்சுருக்காரு. இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்பையும் நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் சொன்னாலும் நீங்கள் நம்புறீங்கல்ல, அந்த நம்பிக்கை தானேங்க கடவுள். உங்கள் உறுதி அவர் வந்து என்றைக்குமே உங்கள் கூடயே தான் இருக்கார். உங்களோட மன உறுதி தாங்க கடவுள். உங்கள் மனசு தான் கடவுள். உங்களோட செயல் தான் கடவுள். எல்லாமே உங்கள் கூட தான் இருக்குது. கடவுள் என்றைக்கும் உங்களை ரசிச்சுக்கிட்டே இருக்கார், உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கார், உங்கள் கூட வாழ்ந்துக்கிட்டே இருக்கார். நீங்கள் கஷ்டப்பட்டு அவரும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கார். என்னடா இது இவங்களுக்கெல்லாம் இப்படி இருக்கேன்னு அவரும் நினச்சிக்கிட்டு தான் இருப்பார். அதனால் கடவுள் உங்களுக்கு பக்கபலமாக இனி துணையாக வரப்போகிற காலம் இந்த காலங்க.
மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதத்துலேருந்தே சிறப்பான பலன் கிடைக்க போதுங்க. நியாயத்தை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நியாயமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சரியானதாக கிடைக்க போகுதுன்னு அர்த்தங்க. எந்த விதத்துலேயும் உங்களுக்கு மற்றவங்க பேரில் பொறாமை வரக்கூடாது. மற்றவங்க பேரில் அவங்க அப்படி பண்ணிட்டாங்களேன்னு கோபம் வரக்கூடாது. வராது, இருந்தாலும் தற்செயலாக நடந்துட்டாலும் அப்புறம் உங்களுக்கு வெற்றியை தடை பண்ணிடுவார். வரக்கூடிய கிரக நிலவரம் அப்படி இருக்குது. அதனால் நீங்கள் யாரையும் பார்த்து பொறாமப்படாதீங்க. வீணாக எதுவும் தேவையில்லாமல் பேசாதீங்க. மற்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னு யோசிக்க கூட செய்யாதீங்க. உங்கள் வேலையில் கண்ணும் கருத்துமாக இருந்தால் மட்டும் போதுங்க. உங்கள் தொழிலை நேர்மையாக செஞ்சால் மட்டும் போதும். அது மட்டும் இருந்தாலே உங்களுக்கு இப்போ மாற்றம் நிச்சயமாக நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் ஏற்பட போதுங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை அமையறதா நீங்கள் நம்பணும். ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் நம்பணும். எனக்கு இதெல்லாம் கிடைக்க போகுது, நான் நல்லா இருக்க போகிறேன், என் தொழில் முன்னேற்றம் அடைய போகுது, நான் நல்லா தான் இருக்கேன், இனிமேவும் நல்லா தான் இருப்பேன்னு நீங்கள் நம்பினாதான் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியும். அதே போல் கூடுவார் தோஷம் தேவை கிடையாது. யார்கிட்டையாவது கூடிக்கிட்டு பேசிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பு நண்பர்களாக இருக்கும் அப்படின்னீங்கன்னா எந்த விதத்துலேயும் முன்னேற்றம் வராதுங்க. நண்பர்கள் ஏதாவது சொல்லுவாங்க, இந்த தொழில் செய், அந்த தொழில் செய், அதில் முதலீடு பண்ணு, அதை போனால் இதாகிடும், ஒரு ரூபா போட்டால் ஐம்பது ரூபா கிடைக்கும். எப்படிங்க ஒரு ரூபா போட்டால் ஐம்பது ரூபா கிடைக்கும் இந்த உலகத்தில்? அவங்க சொல்கிறாங்கன்னு நீங்களும் கேட்பீங்க, அதுதான் உங்கள் அறியாமை. அது மாதிரிலாம் கேட்காதீங்க. நிச்சயமாக ஒரு ரூபா போட்டால் ஒரு ரூபாவே கிடைக்காது. ஒரு ரூபா போட்டால் ஒரு பைசா கிடைக்குது, ரெண்டு பைசா கிடைக்குது, மூணு பைசா கிடைக்கிறதே பெரிய விஷயம் இந்த உலகத்தில். ஒரு ரூபா போட்டால் ஐம்பது ரூபா கிடைக்குதுன்னு அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் இருக்கிற பொருளாதாரத்தை எடுத்து போய் போட்டுட்டு வெறுங்கையா நிற்பீங்க. திருப்பி என்ன ஏன் நடந்துச்சுன்னு கூட பதில் சொல்ல முடியாது உங்களால். பிரச்சனை எதனால் வந்துச்சுன்னு கூட சொல்ல முடியாது. அப்படியே சொன்னாலும் என்ன சொல்லுவாங்க, பேராசைப்பட்ட பெரிய ஆசையில் போய் விழுந்த கவுந்தன்னு சொல்லிட்டு உங்களை இன்னும் மறுபடியும் கேவலப்படுத்துவாங்க. தேவையா? நமக்கு தேவையில்லை. அதனால் என்ன வேணுமோ அது உனக்கு என்ன வேணும், நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும். அதனால் மற்றவங்க சொல்கிறாங்க, நண்பர்கள் சொல்கிறாங்க, கூட இருக்கிறவங்க சொல்கிறாங்க, பக்கத்தில் சொல்கிறாங்கன்னு எதையும் நீங்கள் செய்யக்கூடாது. பிரச்சனைன்னு வந்தால் யாரும் உங்கள் பக்கத்தில் நிற்க மாட்டாங்க. அதே போல் குரு பகவான் உங்களுக்கு நல்லா இருக்கிறாருங்க. அதே போல் இருக்கக்கூடிய கிரக நிலவரம் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. உங்களுக்கான பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய இடத்துல தான் நீங்கள் இருக்கிறீங்க. கடன் ஏற்கனவே தலைக்கு மேலே போயிட்டுருக்கு. இப்போ மறுபடியும் கடன் வாங்கணுன்ற எண்ணத்தை மட்டும் விட்டுடுங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடன் மட்டும் வாங்கக்கூடாது. கடன் வாங்கி நான் தொழில் பண்ண போகிறேன், அதுலேருந்து லாபம் எடுத்து நான் அதை அடைச்சிருவேன், வாய்ப்பு இல்லைங்க. நிச்சயமாக வாய்ப்பு இல்லை. உங்கள்கிட்ட என்ன முதலீடு இருக்கோ அதை பார்த்துட்டு நீங்கள் தொழில் பண்ணுங்க. இல்லையா வேலைக்கு போயிடுங்க. பணம் சம்பாதிச்சுக்கிட்டு வந்து தொழில் ஆரம்பிங்க. நான் கடன் வாங்கி தொழில் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா வெற்றி கிடைக்க வாய்ப்பு இல்லை. நிச்சயமாக உறுதியாக வெற்றி உங்களுக்கு வராது. அதனால் கடனை நீங்கள் இருக்கிற கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
தூங்கும்போது கூட நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்ற அந்த சிந்தனையிலே தூங்குங்க. உங்கள் தொழில் மேலே ரொம்ப பக்தியாக இருங்க, தொழிலில் உறுதியாக இருங்க. உங்களுக்கு மாற்றம் நிச்சயமாக ஏற்படுங்க, முன்னேற்றமாக இருக்குங்க. எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் மனசு கையில் தான் இருக்குது, உங்களோட நினைப்பில் தான் இருக்குது. உற்சாகமாக இருங்க. எதுலேயும் எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் உற்சாகமாக செய்யுங்க. இது ஏன் வேலை, எனக்கானது அப்படின்னு நினச்சி செய்யுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும் பொழுது தொடர்ந்து தொழில் வந்து நல்லா பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, உங்களோட வேலை நல்லா பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது உங்களுக்கான பவர் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு தைரியம் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். எல்லாமே கிடைக்கும் பொழுது வெற்றி வாய்ப்பு எளிதாக எடுத்துருவீங்க, முன்னேற்றம் கிடைக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். உங்களை பார்த்து குடும்பத்தாரே வந்து பெருமைப்பட்டுக்குவாங்க. இவ்வளோ நாள் வந்து உங்களை பார்த்து அலட்சியப்படுத்தினவங்க, கேவலப்படுத்தினவங்க கூட இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு, பெருமையாக இருக்குது, உழைக்கிறாங்க, உறுதியாக இருக்காங்கன்ட்டு உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க உங்களை தூக்கி தலைமையில வச்சாலே போதுங்க. மற்றவங்க உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, குடும்பம் முதல்ல சப்போர்ட் பண்ணும். குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை அங்கீகாரம் பண்ணிக்கணும். குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா பக்கத்தில் வந்து நிற்கணும். அப்படி இருந்தாலே உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றம் ஏற்படும். கிடைக்க வேண்டிய வெற்றியெல்லாம் தன்னால் தேடி வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. தொழிலில் விசுவாசம் பக்தி இருந்துக்கிட்டே இருந்தாகணுங்க. இதுதாங்க மிதுன ராசிக்காரர்களோட முழு முயற்சியாக இருக்கணும். மிதுன ராசிக்காரர்கள் வேற எந்த விதத்திலையும் மாற்றத்தை ஏற்படுத்திக்க கூடாது. கடல் கடந்து நீங்கள் வந்து தொழில் செய்ய போனாலும் சிறப்பாக இருக்கும். எனக்கு வந்து வெளிநாட்டு வேலை கிடைக்குதுங்க, நான் போகலாமான்னா போகலாங்க, தாராளமாக போகலாம். நிச்சயமாக இப்போ போனீங்கன்னா நல்லா உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை வேலையும் செய்து பலன் வந்து பொருளாதார மாற்றமாக வந்து உங்கள் குடும்பத்துக்கு வந்துருங்க. பொருளாதாரமாக வந்துடும், நல்ல பேர் வரும். உங்கள் குடும்பத்தை பார்க்கும் பொழுதே மற்றவங்களுக்கு மரியாதை வரும். உங்களால் உங்கள் குடும்பத்துக்கு மரியாதை வந்து சேரக்கூடிய காலம் இது. இந்த இரண்டரை ஆண்டு காலத்தை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் இழந்த அத்தனையும் இப்போ திருப்பி வந்து சேரக்கூடிய காலம். அதனால் சந்தோஷமாக இருப்பீங்க, கர்வமாக இருப்பீங்க. சந்தோஷம் கர்வம் இது ரெண்டையும் நீங்கள் கையில் பிடிச்சிக்கிட்டாலே போதுங்க, நிம்மதி தன்னால் தேடி வந்துடும். புகழ்ச்சி உங்களை தன்னை தேடி வருங்க. புகழ் வந்தாலே போதும்ல. ஒரு புகழ்ச்சி கிடைக்கிறது சாதாரண விஷயமா? எப்படி இருந்தாலும் நீங்கள் சரியாக செஞ்சிருந்தா தானே உங்களுக்கு புகழ்ச்சி வரும். புகழ்வாங்க, சந்தோஷப்படுவாங்க, நிம்மதியாக இருப்பீங்க, நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். அதே போல் பதவி உயர்வு கிடைக்குங்க. செய்யக்கூடிய வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் வந்து நல்ல முன்னேற்றமாக இருக்கும். தனியார் தொழிலில் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை முதலீடு போட்டு தனியார் தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கான அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்குங்க. முன்னேற்றமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, கவலையை விட்டுடுவீங்க. இனி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வெளிச்சம் தெரியறது உங்கள் கண்ணுக்கே தெரியும் பாருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கே தெரியும். மிதுன ராசிக்காரர்களின் காட்டில் மழை தாங்க. உங்கள் காட்டில் நல்ல மழை பெய்ய போகுதுங்க. நல்ல மழைன்னா என்ன? பணமழை. இது உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். என்னங்க நானே இப்போ ஒன்றும் இல்லாமல் கிடக்கிறேன், நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லி என்ன உசு பேத்துறீங்களா? இல்லைங்க, நிச்சயமாக நடக்கும், உறுதியாக நம்புங்க.
ஒரு காலகட்டம் மாறிதானே ஆகணும். எது ஒன்றும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு காலகட்டம் மாறிதான் ஆகணும். அந்த க மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கிட்டா மட்டும் போதும், நல்லதே நடக்கும். மாற்றம் ஒன்று தாங்க உங்களுக்கு வேணும். மிச்சப்படி எதுக்கும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு நடக்கக்கூடிய அத்தனையுமே நல்லதாக தான் இருக்குது, சிறப்பானதாக இருக்குது. வாழும் காலத்துக்கு இப்போ தேவையானது நீங்கள் செஞ்சிட்டு இருந்தாலே போதுங்க. புது முயற்சி செஞ்சால் செய்யலாம். புதிய தொழில் தொடங்குறது சிறப்பு. ஏற்கனவே இருக்கிற தொழிலை வேற ஏதாவது மாற்றம் பண்ணலான்னாலும் பண்ணலாம். முதலீடு அதிகமாக போட்டு நான் இந்த வியாபாரத்தை பெருக்கிக்கலாமான்னா பெருக்கிக்கலாம். வெளிநாட்டுக்கு போகிறதா இருந்தால் போகலாம். பிள்ளைகளுக்காக நீங்கள் எல்லாமே செய்கிறேன்னு நினைங்க, குடும்பத்துக்காக எல்லாம் செய்கிறேன்னு நினைங்க. நிச்சயமாக வெற்றி உங்களுக்காக தான் இருக்கும். உங்களுக்காக நான் எனக்காக தான் செஞ்சுக்கிறேன்னு மட்டும் என்றைக்கும் நினைக்காதீங்க. சுயநலமாக இருக்காதீங்க. குடும்பத்துக்கு செய்கிறேன், என் பிள்ளைங்களுக்காக செய்கிறேன், என் தாய் தகப்பனுக்காக செய்கிறேன்னு நீங்கள் நினச்சி பாருங்க. இது பொது நலத்தில் வந்துடும். உங்களுக்கு கிரக நிலவரம் பக்கத்திலே வந்து நல்லது பண்ணி கொடுத்துட்டு போயிடும். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது.